வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க பூரட்டாதி நட்சத்திர ஆண் குழந்தைகள் பெயர்கள் அல்லது se ஸோ தா தி இதில் ஆரம்பிக்கிற ஆண் குழந்தைகள் பெயர்கள். இந்த எழுத்துக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நட்சத்திர ரகசியம் அப்படிங்கிற நூலின் அடிப்படையில் தான் கொடுத்துருக்கேங்க. வேறு சில நூல்கள் படி ஒரு சில எழுத்துக்கள் கூட மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த எழுத்துக்களில் பிடிச்சிருந்தா பெயரை வைங்க, பிடிக்கலையா உங்களுக்கு என்ன எழுத்தில் பெயர் பிடிக்குதோ அந்த பெயரை வைங்க, அதுதான் சிறந்ததாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நான்கு எழுத்துக்கள் முதன்மையாக கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா சே சோவில் வந்து பெயர்கள் இல்லைங்க, தா தீயில் மட்டும்தான் பெயர்கள் இருக்குது. அந்த பெயர்களை தான் பார்க்க போகிறோங்க. மொத்தம் ஒரு எழுபத்தஞ்சி பெயர்களுக்கு பக்கத்தில் இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு பெயராக பார்ப்போம். தாசன், தாமோதரன், தாயுமானவன், தாயமுதன், தாமரை செல்வன், தாமரை செழியன், தாமரை கண்ணன், தாமரை வாணன். இதுதான் தா நெடில் எழுத்தில் இருக்கிறதுல ஒரு முதன்மையான பெயர்களுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தீ எழுத்தில் பார்ப்போங்க. திரு, திருப்பதி, திருமால், திருமலை, திருமாறன், திருமுகன், திருமேனி, திருவருள், திருவரசு, திருவரசன், திருவரன், தினேஷ், தியாகு, திவாகர், திவாகரன், திலகர், திலகன், திலீப், திலீபன், திருவேங்கடம், திருவேங்கடன், திருநீலகண்டன், திருமலைவாசன், திருமூர்த்தி, திருஞானம், திருவாசகம், திருமுருகன், திருச்செல்வம், திருச்செல்வன், திருநாவுக்கரசு, திருநாவுக்கரசன், திருமுகன், திரு அமுதன், திருமருதன், திருமித்ரன், திருவருள், திருவள்ளுவர், திருவள்ளுவன், திருவரங்கன், திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தன், திருவேங்கடன், திருக்குமரன், திருமுருகன், தினேஷ்குமார், தியாகராஜ், தியாகராஜன், திவாகரன், தினகரன், திலீப்குமார், தில்லையப்பன், தில்லைவாணன், தில்லைவேந்தன், தில்லைநாதன், தில்லை நாயகம், தில்லை நாயகன், திருச்சிற்றம்பலம், திருவாய்மொழி, திருவுடையார். இந்த பெயர்கள்லாம் இந்த எழுத்துக்களுக்கு உண்டான முதன்மையான பெயர்களுங்க. திருப்பியும் சொல்கிறேங்க, பாருங்க. இந்த எழுத்துக்களில் பிடிச்சிருந்தா பெயர் வைங்க, பிடிக்கலையா உங்களுக்கு என்ன பெயர் பிடிக்குதோ அந்த பெயரை வைங்க, அதுதான் நல்லாயிருக்கும்.